பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பீகார் தேர்தலால திமுகக்கும் அவமானம் நடந்திருக்கு. இதை பத்தி திமுகவினர் கண்டிப்பா பேச மாட்டாங்க, மூடிதான் மறைப்பாங்க. ஆனா நம்ம அப்படி இருக்க முடியாது. பீகார்ல திமுக எப்படி பல்பு வாங்கினாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 243 தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டமன்ற தேர்தல் 2 கட்டங்களா நடந்து முடிஞ்சு ரிசல்ட்டும் வெளியில வந்துருச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது NDA கூட்டணி 203 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் கூட்டணி மொத்தமே 35 தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் காங்கிரஸ் கட்சி 61 தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் 6 தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி பீகார்ல ஒரு பேரணி நடத்தியிருந்தாரு. அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக அந்த பேரணியை முன்னெடுத்து ராகுல் காந்தி நடத்தியிருந்தாரு. இந்த பேரணி கிட்டத்தட்ட 16 நாட்கள் நடந்தது. இந்த பேரணி நடந்த சமயத்துல தான் காங்கிரஸ் கட்சி தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வேகமா பரவ ஆரம்பிச்சது. உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கு நேரடியா போயிட்டு ராகுல் காந்தியை சந்திச்சு அந்த பேரணியில ஒரு நாள் கலந்துகிட்டாரு. ஸ்டாலின் அவர்கள் பீகார் போயிருந்தப்ப முசாபர்பூர் தொகுதியில ராகுல் காந்தியோட பேரணி நடந்துகிட்டு இருந்தது. சரி போனமா ராகுல் காந்தியை பார்த்தோமா திரும்ப தமிழ்நாட்டுக்கு வந்தமான்னு இல்லாம நான் இந்தியாவுக்கு தெரிந்த ஒரு தலைவர், இந்த முசாபர்பூர் தொகுதி மக்களுக்கு என்ன தெரியாதா அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் அந்த பேரணியில கலந்துகிட்டாரு. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் ஒரே வாகனத்துல பேரணியில கலந்துகிட்டாங்க. அந்த போட்டோஸ் கூட அப்ப வெளியில வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருந்தது. இப்படி வாண்டடா போயிட்டு முசாபர்பூர் தொகுதியில நடந்த பேரணியில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டாரு. ஆனா அந்த தொகுதியோட தேர்தல் ரிசல்ட் என்ன அப்படின்னா காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அதாவது பிஜேபி கூட்டணி வேட்பாளர் ரஞ்சன் குமார் 1,00,477 வாக்குகள் வாங்கியிருந்தாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரான விஜேந்திர சௌத்ரியை விட 32,657 வாக்குகள் அதிகமா வாங்கி வின் பண்ணியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் அந்த தொகுதிக்கு போனதுனாலதான் காங்கிரஸ் கட்சி தோத்துருச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி அந்த தொகுதியில ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த நேரத்துக்கு திமுகவினர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எங்களோட திராவிட அரசர் அங்க போனதுனாலதான் காங்கிரஸ் கட்சி அந்த தொகுதியில ஜெயிச்சாங்க அப்படின்ட்டு அலப்பறை பண்ணியிருப்பாங்க. நான் சொல்றது உண்மையா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.